ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெஜ் லஞ்ச் மெனுவில் நம்ம வீட்டில் பச்சரிசி சாதம், அதுக்கப்புறம் நெய். பச்சரிசி சாதமில் உப்பு போட்டு சமைச்சோம்னா நெய் போட்டு அப்படியே சாப்பிட்லாங்க, சைட் டிஷ்ஷே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த கீரை வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த கீரையோட கத்திரிக்காய் போட்டு வறுத்தது, அப்பளம், வெள்ளரிக்காய், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு டால்மா. இந்த டால்மா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளியெல்லாம் வதக்கின மாதிரி செஞ்சு போட்டு செய்கிறது. இன்றைக்கி வந்து ஒடிஷாவில் சரஸ்வதி பூஜை, அதனால் வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமைச்சிருந்தேன். பச்சரிசி சாதம், டால்மா, அதுக்கப்புறம் அப்பளம், வெள்ளரிக்காய் மட்டும்தான் பசங்களுக்கு. இந்த கீரை வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப பயங்கரமாக கசக்கும், பாகற்காய்க்கு ஈக்குவல் கொடுக்கும். இது வந்து எனக்கு சாதம், இந்த பக்கம் ஹஸ்பண்ட்காக எல்லாம் பரிமாறி வச்சுட்டேன். இதுவே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுப்போம். விரத நாட்கள்லையும் நம்ம கசப்பு பொருட்கள் சாப்பிடக்கூடாது. சரஸ்வதி பூஜை குழந்தைங்க விரதம் எடுப்பாங்க, அதனால சாப்பிட மாட்டாங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.